வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் துன்பம் தீர, இன்னல்கள் யாவும் தீர, நினைத்தது நடக்க, தீய சக்தி விலக, எதிரி தொல்லையிலிருந்து விடுபட மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அஷ்டமி திதி இன்று இரவு தங்குது. நாளை மாலை பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. நாளைக்கு தான் அஷ்டமி திதி என்றாலும் இன்று இரவு அஷ்டமி திதி தங்குறதுனால இந்த தாந்திரிகத்தை இன்று இரவு செய்யறது ரொம்ப விசேஷங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஒன்பது மிளகுகளை எடுத்து பொடி பண்ணிக்கணும். ஏற்கனவே எங்கள் வீட்டில் மிளகு பொடி இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாதுங்க. ஒன்பது மிளகை நீங்கள் தனியாக எடுத்து பொடி பண்ணி கையில் எடுத்துக்கோங்க. நல்லாலாம் பொடியாகாதுங்க. மிக்சி ஜாரில் போட்டால் ஒன்று ரெண்டாக தான் ஆகும். பரவாயில்ல, தப்பு கிடையாது. அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சி பொடி பண்ணிக்கோங்க. ஆனால் தனியாக இன்று எடுத்து ஒன்பது மிளகை நீங்கள் தூள் பண்ணி எடுத்துட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் கிட்ட போய் முதல்ல நின்றுட்டு நிலைவாசலை முதல்ல சுத்தம் செஞ்சுக்கோங்க. நல்லா மஞ்சள் கலந்த நீரில் சுத்தம் செஞ்சுட்டு நிலைவாசலை சுற்றி மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுக்கோங்க. மாவிளை தோரணம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா மாவிளை தோரணத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைங்க. உங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு உள்ளே போய் நீங்கள் நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசலுக்கு உள்ளே போய் நின்று வாசலை பார்த்தாப்புல நீங்கள் ஒன்பது மிளகை பொடி பண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா, அதை உங்க வலது உள்ளங்கையில போட்டுக்கணும். உங்க வலது உள்ளங்கைய இடது உள்ளங்கை மேல வைத்து கால பைரவரையும் மகா வாராகியையும் குலதெய்வத்தையும் மனதார வணங்கிட்டு அந்த மிளகை நீங்க உங்க வாசலை பார்க்க ஊதி விடணுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று இரவு தூங்கும் முன் செய்யுங்க. அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் கூட இந்த தாந்திரிகத்தை தாராளமாக செய்யலாம். மாதவிளக்கா இருந்தா மட்டும் செய்ய வேண்டாம், மற்ற எல்லாருமே தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.